ஹாய் காய்ஸ், இன்றைக்கி நாம் அரை கிலோ மீனை வச்சு மீன் குழம்பு எப்படி செய்யலான்னு காமிச்சு தர போகிறேங்க. நீங்கள் இப்போ பார்க்குறது வந்து சூட மீனுங்க. இந்த சூட மீன் வந்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா இருக்குங்க. மீன் குழம்பு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. தேங்காய், மிளகுத்தூள், மல்லித்தூள், மஞ்சள் தூள், பெருஞ்சீரகத்தூள், நல்ல மிளகுத்தூள் போட்டு நல்ல மை மாதிரி அரைச்சி கொண்டு வந்திருக்கீங்க தேங்காய் கூட. ஸோ இதை நாம் மீனில் சேர்க்கலாம். நல்ல மை மாதிரி அரைச்சி கொண்டு வரணுங்க மீன் குழம்புக்கு. புளி ஒரு எலுமிச்சை சைஸ் அளவுக்கு ஊற வச்சுருந்தேங்க, அதை வடிகட்டி சேர்க்கிறேன். புளிச்சாறு தேவையான அளவு தண்ணீர் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு குழம்பு அதிகம் கம்மி அதுக்கேற்றவாறு தண்ணீர் சேர்த்துக்கோங்க. கை வச்சு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. உப்பு சேர்க்கலாம். உப்பு சேர்க்கலாங்க. அடுப்பில் வைக்கலாங்க. நாம் கட் பண்ணி வச்சுருந்ததில் கருவேப்பிலை, பச்சை மிளகு, தக்காளி எல்லாம் சேர்க்கலாம். நல்லா கொதிக்கட்டுங்க. மீனெல்லாம் நல்லா வேகணும். அதுக்கப்புறமா நாம் செக் பண்ணிக்கலாம். உப்பு காரம் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கலாம். மெதுவாக கிண்டி விட்டுக்கோங்க. மீன் பொடிஞ்சிடக்கூடாது, பார்த்துக்கோங்க. மெதுவாக கிண்டி விட்டுக்கோங்க. குழம்பு நல்லா கொதிக்கணுங்க. நாம் போட்டிருக்கோம் இல்லை மசாலா, அதில் உள்ள பச்சை வாசனை எல்லாம் போகணும். குழம்பு எல்லாம் நல்லா கொதிக்குதுங்க. மீனும் நல்லா வெந்து வருது. நம்ம ஃபைனல் ஸ்டேஜில் வந்துட்டோங்க. பார்க்கும்போது உங்களுக்கே தெரியுதுங்க, நாம் போட்ட மீன் எல்லாமே நல்லா வெந்திருக்குங்க. சூற மீன் தான் நாம் இன்றைக்கி குழம்பு வச்சிட்ருக்கோங்க. நல்ல வாசனை வருதுங்க. இந்த ஸ்டேஜில் நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. உப்பு, மிளகு, காரம் எல்லாம் கரெக்டாக இருக்கானே செக் பண்ணிக்கோங்க. தேவைன்னா கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. நாம் போட்ட மசாலாவும் தனித்தனியாக பிரிஞ்சு வர தொடங்கியாச்சுங்க. ஃபைனலாக ஒரு தாளிப்பு ரெடி பண்ணிவிட்டு அந்த தாளிப்பை இந்த மீன் குழம்போடு சேர்த்துட்டு நாம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். ரொம்ப ரொம்ப ஈஸியான முறையில் மீன் குழம்பு எப்படி செய்யலாம்னு காமிச்சு தந்துட்டேங்க. மீன் குழம்பு ரெடிங்க. அவ்வளோதாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸில் போட்டு விடுங்க.